கண்ணாளனே, எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை. கண்ணாளனே. நாங்கள் யாருக்கு என்ன துரோகம் பண்ணோன்னு தெரியலையே கடவுளே. என் பிள்ளை வாழ்க்கையில் இப்படி நடந்துச்சே. அஞ்சலி வந்துட்டியா மக்களே? இன்டர்வியூ போகிற என்ன ஆச்சு? ஏன் மக்களே மூஞ்சி இப்படி ஒரு மாதிரி இருக்குது? இன்டர்வியூவில் வேண்டான்னு சொல்லிட்டானோடா?
இல்லைம்மா, அந்த வர வழியில் அந்த முகமூடி அக்கான்னு ஒரு அக்கா சொல்லுவீங்களா, அவிய உங்கள் வீட்டுக்காரன் எங்கே அப்படின்னு கேட்கியாவம்மா. அவியலுக்கெல்லாம் விஷயம் தெரியாதாம்மா. ஏம்மா என்னை காயப்படுத்தணும்னு சொல்லி இப்படிலாம் கேட்கியாவ? நான் என்ன தப்புமா பண்ணுனேன்?
அவளா? அவ இதோட எத்தனை நாள் என்னட்டையும் கேட்டாச்சு. நீ என் பிள்ளைகிட்ட ஒன்றும் கேட்காத கேட்காதன்னு சொன்னாலும் கேட்க மாட்டா. போட்டு மக்களே, நீ என்ன தப்பு பண்ண? நானும் அப்பா தான் எல்லா தப்பும் பண்ணணும். நீ இப்படி வருத்தப்பட்டுட்டு இருக்காத மக்களே, எங்களுக்கும் வருத்தமாக இருக்குது. கேட்க எவ்வளோ கேட்டுட்டு போட்டாலும் வாயை ஒரு நாளும் அடைக்க முடியாது.
இப்போ விஷயம் தெரியாதவங்கன்னா ஒன்றும் இல்லைம்மா, தெரிஞ்சு வச்சுட்டே மறுபடியும் மறுபடியும் அதை கேட்கும் போதாம்மா ரொம்ப காயப்படுத்துகிற மாதிரி இருக்குது.
நான் இந்த சின்ன பொண்ணு வசந்தியத்தை அதோள்கிட்ட சொல்லி வைக்கேனா மக்களே, அது விளக்குனா இந்த பொம்பளை எல்லாம் கொஞ்சம் அடங்குவாளுவ.
எனட்டு அவிய அப்படி கேட்டதுக்கு சுற்றி நின்று எல்லாரும் நல்லா அவியலை திட்டினாவ.
பாத்தியா மக்களே, ஒருத்தி இப்படி கேட்டாலும் சுற்றி நிறைய பேர் நமக்கு சப்போர்ட்டாக தான் இருக்காவ. நீ அதனால வருத்தப்படாத மக்களே, வேலை முத உனக்கு கிடைச்சாத சொல்லு.
எம்மா அது வந்து நாங்கள் இன்டர்வியூ போனேன்னா எனக்கு இன்டர்வியூ வைக்கலை. நான் பழைய ஆஃபீஸில் வேலை பார்த்தேன்ல, அதோட எம்டியும் இந்த ஆஃபீஸோட எம்டியும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாம். அவர் வந்து நான் இங்கே இன்டர்வியூக்கு போகிறதுக்கு ரெஸ்யூம் அனுப்பின டைமில் என்னோட ரெஸ்யூம் பார்த்துட்டு பழைய ஆஃபீஸ் எம்டி கால் பண்ணி கேட்டிருக்காரு. நான் செய்த வேலையெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தான். அதனால இங்கே வந்து எனக்கு இன்டர்வியூ இல்லாமல் வேலை கொடுத்துட்டாங்கம்மா.
அப்பாடா, எனக்கு இப்போ தான் நிம்மதியாக இருக்குது. ஃபஸ்ட்டு நீ அந்த சாருக்கு ஃபோன் பண்ணி thanks சொல்லிடு மக்களே. நமக்கு கடவுள் எப்படியாவது ஒரு வழியை திறக்க தான் செய்யாரு. நீ வருத்தப்படாத, எல்லாம் சரியாக நடக்கும்.
ஆ சரிம்மா. ஆ ஏம்மா, அதுக்கப்புறம் சேல்ரி எவ்வளோ தெரியுமா? 25,000மா. நான் வந்து ஏதாவது ஒரு 15,000 16,000 அப்படி தருவாங்கன்னு நினச்சேன். ஆனால் என்னோடய பெர்ஃபார்மன்ஸ் வந்து பழைய ஆஃபீஸோட இதில் நல்லா இருந்தனால இங்கேயும் சேம் ஒர்க்கு தானே, அதனால் என் மேலே நம்பிக்கை வச்சு ஸ்டார்டிங்கே 25,000 அப்படின்னு சொல்லியிருக்காங்கம்மா.
அப்படியா மக்களே, சரி சரி, ரொம்ப சந்தோஷம். அப்பா இதை கேட்டாலும் ரொம்ப சந்தோஷப்பட பார்த்துக்க. அப்புறம் மக்களே, என்னையிலேருந்து சேரணும்? அடுத்த வாரமா இல்லை உடனே ஜாயின் பண்ணிய மாதிரி இருக்குமா?
ஆ ஏம்மா, நாளைக்கே சேரணும்னு சொன்னாங்கம்மா அந்த சார். ஏன்னா இம்மிடியேட்டாக வந்து ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணுறனால நாளைக்கே சேரணுமா. ஆஃபர் லெட்டர்லாம் இன்றைக்கே அடித்து கொடுத்துட்டாங்க கையிலேயே.
ஆ சரி மக்களே, சரி சரி, ரொம்ப நல்லது. சாப்பாடுல நம்ம தானே கொண்டு போகணும் மத்தியானத்துக்கு?
ஆமாம்மா, அங்கே கேண்டீனே இருக்குது. இப்போ ஒரு நாள் நம்மளால் சாப்பாடு கொண்டு போகிறோன்னா கேண்டீனில் சாப்பிட்டுக்கிடலாம். ஆனால் நிறைய தூரத்துலேருந்து வரவங்க எல்லாம் கேண்டீனில் தான் சாப்பிடுவாங்க. நமக்கு வந்து அரை மணிக்கூர் தானே, அதனால சாப்பாடு நீங்களே வச்சு தந்துடுங்கம்மா, மத்தியானம் எடுத்துகிட்டு போயிடுறேன்.
ஆ சரி மக்களே. அப்போ காலேஜ் ஸ்கூலில் கடந்து நம்ம மாண்டது போல தான் காலையில் கடந்து மாளுவேன். உன்னை எப்படி சீக்கிரம் வச்சு தந்துவிடணும்னு தெரியல, ஆனாலும் வச்சிடலாம்.
ஏம்மா ஸ்கூல் காலேஜ்னா கூட கொஞ்சம் லேட்டாக போய்க்கலாம். இது வேலைக்கு லேட்டாக போனால் சேலரியெல்லாம் கட் பண்ணுவாங்க. அதனால நீங்கள் சீக்கிரமாக வச்சு தந்துடுங்க சரியா? நானும் காலையில் எழும்பி கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாம்.
ஆ சரி மக்களே, சரி சரி சரி, போய் துணியெல்லாம் மாற்றிட்டு எடுத்துகிட்டு வா, சாப்பிடுவோம். நல்லா வயிறு வேற பசிக்குது.
சரிம்மா, துணி மாற்றிட்டு வாரேன்.
எப்பா எப்படி என் பிள்ளைக்கு ஒரு வேலை கிடச்சி. இனிமே என் பிள்ளைங்க வாழ்க்கை நல்லா தான் இருக்கும். மக்களே நீங்களும் வந்துட்டீங்களா? சீக்கிரம் சாப்பிட வாங்கம்மா, சாப்பாடு போட்டு வைக்கி.
எம்மா நாங்கள் வெளியே சாப்பிட்டுட்டோம், நீங்கள் சாப்பிடுங்க சரியா? நாங்கள் மேலே போகிறோம்.
அப்படியா, சரி மக்களே. மக்களே தங்கச்சி இன்டர்வியூ போனான்னு சொன்னேன் இல்லையா, வேலை கிடச்சி பார்த்துக்க. பழைய ஆஃபீஸோட ஓனரோட ஃப்ரெண்டு தான் இந்த ஆஃபீஸையும் வச்சிருக்காராம். இவளை பார்த்ததையும் என்னோட பெர்ஃபார்மன்ஸ் பார்த்துட்டு இவளை வேலையை எடுத்துட்டா. அவள் இன்டர்வியூ எல்லாம் ரொம்ப பெருசாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா.
ஓ அப்படியா? இவ்வளோ பெர்ஃபார்மன்ஸ் அந்தளவு பெருசாட்டா இருந்து?
ஆமாம் மக்களே.
சம்பளம் எல்லாம் எவ்வளோ கொடுப்பாவம்மா?
ஸ்டார்டிங்கில் 25,000 அப்படின்னு சொன்னாங்களாம். அதுக்கப்புறமா கூட்டுவாவெல்லாம் இருக்கா மக்களே.
சரிம்மா சரி.
ஏங்க வாங்க மேலே போவோம், பேசிட்டே நிற்குது அவங்க அம்மாட்ட.
ஆ சரிம்மா போவோம்.
எப்பா வெளியே போயிட்டு வந்தாலும் என்ன டயர்டாக இருக்குது இல்லையாங்க?
ஆமாம் செம்ம டயர்டாக இருக்குது பார்த்தியா?
என்னங்க ரொம்ப சேடாக இருந்த மாதிரி இருக்குது, ஃபேஸ் எல்லாம் ஒரு மாதிரி இருக்குது.
அது ஒன்றும் இல்லைம்மா, தங்கச்சி நினச்சி தான் ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன்.
அதான் அவிகளுக்கு நல்ல வேலை கிடைச்சாச்சுல, இனி எல்லாம் நல்லது தான் நடக்கும். நீங்கள் அதில் எதுலேயும் தலையை போடாதுங்க, விலகியே இருங்க, அதான் உங்களுக்கு நல்லது.
ஆ சரிம்மா.
Thank God, ஒரு வழியாக வேலை கிடச்சாச்சு. அஞ்சலி, இனி ரொம்ப திங்க் பண்ணாமல் உன் லைஃப்பை நீ தான் பார்த்துக்கணும். நம்ம கம்பெனியை கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தா நல்லா இன்டர்நேஷ்னல் கிளைண்ட்ஸை ஹேண்டில் பண்ணுற மாதிரி தான் போட்டிருக்காங்க. ஆனால் இவ்வளோ பெரிய கம்பெனி நம்மளும் இவ்வளோ அசால்ட்டாக எடுத்தாங்கன்னு தான் ஒரு டவுட்டாகவே இருக்குது. சரி என்ன இருக்கட்டும், நம்ம ஒழுங்காக நடந்துடணும்.
என்ன புஷ்பம் ஒரே சிரிப்பாக இருக்கு?
ஏங்க வந்துட்டேடா வேலையை போயிட்டு?
ஆமாம்மா கொஞ்ச நேரம் தான் வேலை இருந்து, அதுக்கப்புறம் முடிச்சதும் வந்துட்டேன் உடனே.
ஏங்க நான் சந்தோஷமா இருந்தது காரணம் என்ன தெரியுமா? நம்ம பிள்ளை காலையில் இன்டர்வியூ போனா பத்தியலா, செலக்ட் ஆகிட்டா பார்த்துக்கணுங்க. 25,000 சம்பளம்னு சொல்லியிருக்கானோலாம்.
அப்படியா புஷ்பம், நம்ம பிள்ளை வேலை கிடச்சிட்டா? அவளுக்கு படிப்புக்கும் அறிவுக்கும் நல்ல வேலை கிடச்சிட்டு இல்லையா?
ஆமாங்க, சம்பளமும் பரவாயில்ல, அவ பாட இனி கொஞ்சம் பார்த்துக்கிடுவா.
ஆமாம் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது இப்போதான். பிள்ளைய கட்டி கொடுத்த அன்னையும் இப்படி தான் இருந்து, அப்பா ஒருத்தனு கையில் பிடிச்சி கொடுத்தாச்சு, இனி நம்ம நிம்மதியாக இருக்கலாம்னு நினச்சேன். ஆனால் பாத்தியா என் பிள்ளைக வாழ்க்கையை அழிச்சுக்கிட்டவன்.
ஏங்க அவளுக்கிட்ட வச்சு இதெல்லாம் சொல்லி அவளை வருத்தப்படுத்தாதுங்க. அவள் பாவம் இப்போ தான் எவ்வளோ என்னத்தையும் சொன்னான்னு சொல்லி அழுதுகிட்டு உள்ளே போனா.
சரிம்மா சொல்லலை, வான்ட்டு தானே நான் சொன்னேன்.
சரிங்க வருத்தப்படாதுங்க, நமக்கா நல்லது நடக்காமலாம் இருக்கும். சோறு போட்டு வைக்கும் முத வந்து சாப்பிட்டுட்டு போங்க.
சரிம்மா கை காலை ரசிட்டு வாரேன்.
இனி எத்தனை ராத்திரி தான் இப்படி நரகமாக எனக்கு இருக்க போகுதுன்னு தெரியலையே. வாழவும் முடியாமல் சாகவும் முடியாமல் ஒரு வாழ்க்கையை நான் வாழ்ந்துட்டுருக்கேன். என் வழியை யாருமே புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. போகிற வழியிலெல்லாம் எல்லாரும் என்னை தப்பாக தான் பார்க்குறாங்க. நான் யாருக்கு எந்த கஷ்டமும் கொடுக்கலன்னு சொல்லி அவங்களுக்கு எப்படி புரிய வைப்பேன்னு எனக்கே தெரியலை. ஏங்க இந்த ட்ரெஸ் எனக்கு எப்படி இருக்குது, நல்லா இருக்கா?
என்ன டீ கேட்ட? மறுபடியும் ஒருக்கா கேளு பாப்பா அதை.
இல்லைங்க, அம்மா அந்த விருந்துக்கு எடுத்து கொடுத்த ட்ரெஸ் இது. அதான் நான் போட்டு பார்த்தேன் எப்படி இருக்குன்னு சொல்லி உங்ககிட்ட கேட்குறேன்.
ஓ அப்போ உங்கள் அம்மா உனக்கு நிறைய ட்ரெஸ் எடுத்து கொடுத்துட்டாவ, நான் எடுத்து தரலன்னு சொல்லி குத்தி காணிக்குதியா?
ஏங்க, நான் அப்படி சொல்லலை. ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி உங்ககிட்ட கேட்குறேன்.
என்னட்டி நீ ஒரு ஹஸ்பண்ட் கிட்ட வந்து திரும்ப திரும்ப இந்த மாதிரி எதிர்த்து பேசிட்டே இருக்க? எத்தனை தடவை தான் உன்கிட்ட சொல்லியது இந்த மாதிரி கெட்ட கேள்வியெல்லாம் என்கிட்ட வந்து கேட்காதுன்னு சொல்லி? அடிச்சேன்னு வச்சுக்க, மண்டை எண்டையும் உடஞ்சிரும். உங்க அம்மா வீடுன்னு பார்க்குறேன், மரியாதையை மூடிட்டு இருந்துரு.
ஏங்க இப்படி திட்டுறீங்க? நான் ஒரு ட்ரெஸ்ஸு நல்லா இருக்கான்னு தானேங்க கேட்டேன். அதுக்கு போய் ஏங்க இப்படி வந்து என்ன திட்டுறீங்க? நான் உங்களை எப்போங்க எதிர்த்து பேசியிருக்கேன்?
உடனே இந்த நீலி கண்ணீரை வடிச்சிட்டு என்கிட்ட பேசாத, சரியா? மரியாதையா இருக்க முடிஞ்சா இரு, இல்லைன்னா போயிட்டே இரு. நான் எவ்வளையும் பிடிச்செல்லாம் வைக்கல இங்க. அதே மாதிரி இதையும் மனசுல வச்சிக்க. பொண்ணுங்க அழுதும் தாங்கி பிடிச்சிட்டு வருவாங்கல்ல பசங்க, அதே மாதிரின்னு சொல்லி என்ன நினைச்சிடாது, சரியா? நான் துளி கூட அப்படி கிடையாது. எனக்கு பொம்பளைங்களை கண்டாலே பிடிக்காது. எங்க அம்மா உன்னை கெட்ட சொன்ன ஒரே காரணத்துக்காண்டி தான் உன்னை நான் கல்யாணம் பண்ணேன்.
நான் என்னைக்கு தான் இதெல்லாம் மறந்துட்டு நிம்மதியாக வாழ போகிறேன்னு எனக்கே தெரியலை. நான் நிம்மதியாக தூங்கியே கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷம் இருக்கும். நான் நைட் ஆனால் தூங்க முடியாமல் இங்கே அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். ஆனால் இந்த மனுஷங்க நான் தைரியமாக என் உயிருக்கு பயந்தெடுத்த ஒரு முடிவுக்காக என்னை அவ்வளோ கிண்டல் பண்ணுறாங்க, அவ்வளோ தப்பாக பேசுகிறாங்க. பொண்ணுன்னா அவங்களுக்கு ஒரு இளக்காரமாக போச்சுல்ல.